ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம். tirunelveli என்னுடைய முக்கியமான பகுதி கோர்ட்டு. இந்த கோர்ட் வந்து இருக்கக்கூடிய இடத்துல தான் உங்களுக்கு காலேஜ் எல்லாமே, எல்லா காலேஜுகளும் ஓரளவுக்குள்ள காலேஜ் எல்லாமே அங்கே தான் இருக்குது. இந்த கோர்ட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில், அதாவது கோர்ட்டுக்கு பக்கத்தில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், இது ஒரு மாநில நெடுஞ்சாலை, அதாவது தூத்துக்குடி போகக்கூடிய ரோடு. இதில் இந்த கோர்ட்டுக்கு பக்கத்தில் இருந்து நமக்கு உள்புறமாக சென்றால் கோர்ட்டில், அதாவது பஸ் ரோட்டில் இருந்து நமக்கு வந்து ஒரு 200 மீட்டர் இருக்கும் டிஸ்டன்ஸ். நம்ம லேண்ட் வந்து இதுதான். இந்த லேண்ட்லேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு பஸ் ரோடு தெரியும், பார்த்துருங்க. இந்த வீடு இருக்கக்கூடிய ஒரு சைடு வந்து ஒரு பார்டர், ஒரு எல்கை நமக்கு இதுபோல். இது இந்த தெரு பார்த்திங்கன்னா 36 அடி தெருவோட 12 மீட்டர் இருக்குங்க. 12 மீட்டருங்கும்போது உங்களுக்கு ஒரு 40 அடி ரோடு இருக்குது. 40 அடி ரோட்டில் ஒரு 250 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. இப்போ நான் நிற்கிறது வந்து லேண்டோட உள் பகுதியில் வந்து நிற்கிறேன். பிளாட்டு போடுறதுக்கு நல்ல இடம். இந்த இடம் வந்து பிளாட் போடுறதுக்கு 3 ஏக்கர் 29 சென்ட் இருக்குங்க. 3 ஏக்கர் 29 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு வந்து 15 லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்ட்டுக்கு வந்து 15 லட்ச ரூபா கேட்காங்க. விலை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. காரணம், இந்த இடம் மிக முக்கியமான இடம், விலை உயர்ந்த இடம், கோர்ட்டு மிக அருகாமையில் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சதக் அப்துல்லா காலேஜ் இருக்குது. இப்படி நாலு பக்கமும் உங்களுக்கு வீடுகள் நிறைந்த பகுதியில் இந்த இடம் இவ்வளவும் காலி மனையாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த இடம் வந்து பிளாட்டு போடுறதுக்கு மட்டுமே மிகச்சிறந்த இடம். இதை வாங்கி பிளாட் போடுறவங்களுக்கு இந்த இடம் வந்து 20, 25, 30 லட்சம் ரூபா வரைக்கும் ஒரு சென்ட்டுக்கு போயிட்டுருக்குது. tirunelveli யில் வந்து உங்களுக்கு என்ஜிஓ காலனியே உங்களுக்கு 25 லட்ச ரூபா போகுது. அப்போ இந்த இடம் என்ன மாதிரி போகும்ன்றது பார்த்துடுங்க. ரொம்ப இல்லாட்டாலும் அதே 25 ரூபாயே நாம் இங்கே வச்சாலும் கூட இவங்க கேட்குறது வெறும் 15 லட்சம் தான். ஒரு ஏக்கர் பிளாட் போடுறவங்களுக்கு ஒரு 40 சென்ட் போயிடும், 38 சென்ட் போயிடும். 3.5 ஏக்கரில் சுமாராக. அப்போ ஒரு ஏக்கருக்கு மேல் போனாலும் இவங்களுக்கு இதில் ஏர்ன் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து நல்ல விலை உயர்ந்த இடம், விலை உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம், நல்ல ஒரு இடம். 3 ஏக்கர் 33 29 சென்ட் இருக்குது.
விலை வந்து நியாயமாக தான் கேட்குறாங்க. ஆனாலும் விலை கொஞ்சம் ரொம்ப அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்காது. ஒரே ஒரு கையெழுத்து தான், அதாவது இது ஒரே ஒரு நபருடைய லேண்டு தான். இப்போ பவரில் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் இடம் பார்த்து உங்களுக்கு பிடிக்கும்போது இந்த பவர் பேப்பர் பவர் வந்து உள்ள என்ட்ரி ஆகிருக்குது, எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். விலை ஓரளவுக்கு நியாயமாக உங்களுக்கு வந்து குறைச்சி வாங்கலாம். நீங்கள் பாருங்கள், நல்ல ஒரு இடம், ஒரே ஒரு கையில் தான் பவரில் இருக்குது. இல்லாமல் உங்களுக்கு வந்து லேண்டும் வந்து ஒரே ஒரு ஆளோட தான். அவர் வந்து பவர் கொடுத்துருக்கிறாரு. அந்த பவர் படி இது இப்போ பவரில் லைவில் இருந்துகிட்ருக்கு. அது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிடலாம். ஆனால் பிளாட் போடுறவங்களுக்கு இது பெஸ்ட் இடம், நல்ல ஒரு இன்கம் உள்ள இடம். வாங்குறதுக்கு டபுள் ரேட்டில் விற்கக்கூடிய அளவுக்கு உள்ள இடம். பாருங்கள், மெயின் ரோட்டில் வந்து பஸ்ஸு போகிறது எல்லாமே நீங்கள் இங்கேருந்து பார்க்கலாம். 200 மீட்டர் அவ்வளோதான் இருக்கும், அதுக்கு அதிகமாக இருக்காது. 4 பக்கம் இந்த கிரவுண்டு மட்டும்தான் இதில் காலி மனையாக இருக்குது. ஸோ இது நல்ல ஒரு ரேட்டில் போகும். நல்ல செம்மண் நிறைந்த இடம். சுற்றிலும் பாருங்கள், வந்து கம்ப்ளீட்டாக பெரிய பெரிய பில்டிங் பிளாட்டுகள் இந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்குது. நம்ம லேண்ட்லேருந்து உங்களுக்கு பஸ் போகிறத விட நான் காமிச்சிட்டேன் டிஸ்டன்ஸை. இப்போ நம்ம லேண்டோட பின்பகுதியில் நிற்கிறோம். ஓகே, உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay, thank you.